பொங்கலுக்கு நம்ம எல்லா கிழங்குகளும் வாங்கியிருப்போம். அது வந்து உங்களுக்கு நாள்பட நாள்பட அது கொஞ்சம் சுருங்கி கொஞ்சம் வதங்கினாப்புல ஆயிரும். நம்ம அதை வந்து என்ன செய்யலான்னா, காய்ச்சி கிழங்கு, சிறுகிழங்கு, சர்க்கரைவள்ளி கிழங்கு, புடிக்கிழங்கு, எல்லா கிழங்கையும் நான் இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இதில் வந்து எல்லா கிழங்கும் நம்ம போட்டு இந்த மாதிரி கூட்டு செய்யலாம். ஆனால் கருணக்கிழங்கு மட்டும் நம்ம போ சேர்க்கக்கூடாது, அதை தனியாக தான் செய்யணும். நம்ம வந்து கருணக்கிழங்கு மசியல், கருணக்கிழங்கு புளிக்குழம்பு இதெல்லாம் தனியாக செய்யணும். பத்து நாள் ஆன பிறகு தான் நம்ம இந்த கருணக்கிழங்கு குழம்பு செய்யணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த ஊறல் அந்த தன்மை இருக்காது. அதனால் மற்ற எல்லா கிழங்கையும் போட்டு நம்ம இதை மாதிரி ஒரு கூட்டு செய்யலாம்.
ஒரு கொஞ்சம் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காவும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த கிழங்கெல்லாம் வச்சு ஒரு பொரிச்ச கூட்டு பண்ண போகிறேன். அதை உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். வாங்க கிச்சனுக்கு போகலாம். முத இப்போ நம்ம மசாலா வறுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவேன்.
ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன்.
கொஞ்சம் உளுந்தம்பருப்பு. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம கருவேப்பிலை எப்படி இது மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம மசாலாவுக்கு சேர்த்து நம்ம அரைச்சிட்டோன்னா அது ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு பிள்ளைங்க கருவேப்பிலை தூக்கி போட மாட்டாங்க. நமக்கு எல்லாம் பொங்கலுக்கு வாங்கின கிழங்கு எல்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருப்போம். இதை மாதிரி நம்ம ஒரு எல்லா கிழங்கையும் போட்டு இப்படி ஒரு கூட்டு செஞ்சுட்டோன்னா உங்களுக்கு கிழங்கும் காலி ஆயிரும், அதே சமயத்தில் கூட்டும் நல்லா இருக்கும். நான் இப்போ இதை வறுபட்டுட்டு இதை எடுத்துடலாம். இது இப்போ கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு இதில் கொஞ்சம் நம்ம தேங்காய் சேர்த்து மசாலா அரைச்சிக்கலாம். கிழங்கெல்லாம் நம்ம வேக போட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு வாழைக்காய் எல்லாம் போடலாம். நாட்டுக்காயாட்டு போட்டோன்னா நல்லாயிருக்கும். கடைசியில் பூசணிக்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். மஞ்சப்பொடி, கொஞ்சம் காயப்பொடி இப்படி தூவி விட்டுடலாம்.
இப்போ இந்த கிழங்கெல்லாம் வேகட்டும். நம்ம அதுக்கிடையில் மசாலா அரைச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த உளுந்து மிளகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் தேங்காய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான தண்ணி விட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம மசாலா அரைச்சாச்சு. இப்போ கிழங்கு பாதி வெந்திருக்கு. நம்ம இந்த இதில் இப்போ இந்த பூசணிக்காவை போட்டுடலாம். போட்டு கூட கொஞ்சம் தண்ணி விடலாம். தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா கிழங்கு எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் ஏற்கனவே பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சிலவங்க கடலைப்பருப்பு போட்டு செய்வாங்க, மொச்சை எல்லாம் இருந்தால் அதையும் போட்டு செய்யலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ நான் எண்ணெய் விடுறேன். நான் தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உளுந்தம்பருப்பு, கடுகு. கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு வரமிளகா, கருவேப்பிலை. இப்போ நம்ம அதை கூட்டில் போட்டுடலாம்.
இப்போ பொரிச்ச கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பொரிச்ச இந்த மாதிரி கூட்டு வச்சு கஞ்சி வச்சு குடித்தோம்னா சூப்பராக இருக்கும்.